மாண்புமிகு அம்மாவுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்னுடைய பணிவான அன்பான அழைப்பு வேண்டுகோள். மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மையெல்லாம் ஆளாக்கி நமக்கு முகவரி கொடுத்தவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி வரக்கூடாது என்பதற்காக தனது உடல்நலத்தை கூட பாராமல் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து நம்மை வெற்றி பெறச் செய்து சட்டமன்ற உறுப்பினராக்கியவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். தமிழக மக்களுக்காக உழைத்து, தமிழக மக்களுக்காக உழைத்து உழைத்து தன்னையே உருக்கி கொண்ட தியாக தெய்வம்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள். மக்கள் வாக்களித்தது நமக்காக அல்ல, மாண்புமிகு அம்மா என்னும் அன்பு தெய்வத்திற்காக மட்டுமே. தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி இருக்கவே கூடாது என்பதுதான் அந்த அன்பு தெய்வத்தின் கொள்கை. மாண்புமிகு அம்மா அவர்களின் கொள்கைக்கு மாறாக செயல்பட்டதால் நமது இயக்கத்தை விட்டும் தனது இல்லத்தை விட்டும் பல ஆண்டுகளுக்கு முன்பே வெளியேற்றப்பட்ட ஒரு குடும்பத்தின் ஆட்சி அமைய நீங்கள் உறுதுணையாக இருக்கலாமா? இது மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் அம்மா அவர்களை நம்பி வாக்களித்த தமிழக மக்களுக்கும் செய்யும் துரோகம் இல்லையா? மாண்புமிகு அம்மா அவர்கள் விரும்பிய ஆட்சி தொடர வேண்டும் என்பதற்காக உங்களிடம் நான் பலமுறை இது குறித்து மன்றாடி கேட்டுவிட்டேன். எனது வேண்டுகோளை ஏற்று மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர். நடராஜ் அவர்கள் மனம் மாறியிருப்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு அம்மா அவர்களின் கொள்கையை கட்டி காத்திட வேண்டும் என்று அவர் எடுத்த நல்ல முடிவு, திரு ஆர். நடராஜ் எடுத்த நல்ல முடிவு வரவேற்கத்தக்கது.
எனவே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்பிக்கை கோரும் தீர்மானத்திற்கு வாக்களிப்பது குறித்து நீங்கள் முடிவெடுப்பதற்கு முன்பு மாண்புமிகு அம்மா அவர்களின் உண்மை தொண்டனாக இருந்து சுதந்திரமாக நினைத்து சுதந்திரமாக நீங்கள் சிந்தித்து நினைத்து பாருங்கள். நமது இதய தெய்வம் அம்மா அவர்களை ஒரே ஒரு முறை நினைத்து பாருங்கள். மாண்புமிகு அம்மா அவர்களின் உண்மை தொண்டர்களாகிய நீங்கள் யாருடைய ஆசை வார்த்தைகளுக்கு மயங்க மாட்டீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். நமக்கு வாக்களித்த தமிழக மக்களின் எண்ணத்திற்கு மாறாகவும் அவருடைய வெறுப்புக்கு உள்ளாகாமலும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு அம்மா அவர்களின் எண்ணங்கள் நிறைவேற மாணவ மாணவிகள், இளைஞர்கள், இளம்பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள், ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எண்ணங்களும் நிறைவேற அம்மா அவர்களின் சாதனைகளும் தொடர நாளைய தினம் சட்டப்பேரவையில் அரசின் நம்பிக்கை கோரும் தீர்மானத்திற்கு நீங்கள் அனைவரும் எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கடைசி நேர வாய்ப்பினை நல்ல முறையில் அனைவரும் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களை அவர்களது உறவினர்களும் குடும்பத்தாரும் தொகுதி மக்களும் உரிய முறையில் அறிவுறுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செவன் சேனல்ல நம்ம ரெட்டை இலையை முடக்கிறன்ற மாதிரி பேசுறாங்க. ஆனால் நான் டெல்லியில் போய் அந்த கட்சி எங்களுதுன்றதுக்காக சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நம்ம ரெட்டை இலை எங்களுதுன்ற மாதிரி செவன் சேனல்ல சன் டிவிலையும் சொல்கிறாங்க. நம்ம எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்துருக்கோம்ல பெட்டிஷனு, அதுக்கு அவங்க மாற்றி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போராடி பெற்ற சின்னம்தான் இரட்டை இலை. அந்த இரட்டை இலை நமக்குத்தான் சொந்தம். மக்கள் ஆதரவு நமக்குத்தான் இருக்கிறது. அம்மாவுடைய உண்மை விசுவாசியுடைய ஆதரவும் நமக்குத்தான் இருக்கிறது. தொண்டர்கள் ஆதரவு நமக்குத்தான் இருக்கிறது. இளைஞர்கள், மாணவர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவருடைய ஆதரவும் நமக்குத்தான் இருக்கிறது. ஆகவே அந்த அன்பு தெய்வத்தின் வெற்றி சின்னமாம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னமும் நமக்குத்தான் உரியது என்பதை இந்த நல்ல நேரத்தில் நினைவுற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நம்பிக்கை கொடு. மாணவர்கள்
ஒரு 6-7 மணி நேரத்தில் எந்தவித முன்னேற்பாடாக செய்யாமலும் அறிவிப்புகளும் செய்யாமலும் தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர்கள் அனைவரும் ஒன்று கூடி மிகப்பெரிய எழுச்சியாக நாளை நடைபெற இருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் நியாயத்துடனும் நீதியுடனும் மக்களின் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையில் நீங்கள் அனைவரும் அரசுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய இன்றைக்கு தமிழ்நாடு தழுவிய அறப்போராட்டம் நடைபெற்றது. இந்த அறப்போராட்டம் 100க்கு 100% மகத்தான வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டத்திற்கு பங்கு பெற்ற அனைவருக்கும் பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், கழகத்தினுடைய செயல் வீரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நல் வணக்கத்தினை அவர்களுடைய பாதங்களிலே வைத்து வணங்குகிறேன். நன்றி. இன்றைய தினம் இந்த அறப்போராட்டம் நடைபெறுகிறது என்பதை முன்கூட்டி அறிந்து காவல்துறை ஆயிரக்கணக்கான நம்முடைய கழகத்தினுடைய தோழர்களை கைது செய்திருக்கிறார்கள், பொதுமக்களையும் கைது செய்திருக்கிறார்கள்.
பொதுமக்களையும்.
அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கிறேன். அந்த கோரிக்கையை காவல்துறை செவிமடுத்து அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதையும் நான் உங்கள் சார்பாக, மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.